Mind blowing Vellore.
Vellore மக்களுக்கு கலைமகள் இள இளங்கோவின் அன்பு வணக்கங்கள். நண்பர்களே, ஒரு ஊரில் ஒரு ராஜா காட்டு வழி பாதையில் சென்று கொண்டிருந்தான். அவன் மட்டும் தனியாக சென்று கொண்டிருந்தார். அப்போது ஒரு மலை அருகில் வரும்போது ஒரு பாறை கல் தவறி மலையிலிருந்து விழும் நிலைக்கு உண்டாகிட்டார். எதேச்சையாக இருந்த ஒரு பெரிய கல்லை பிடித்து கொண்டு காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று கூவி அழைத்து கொண்டிருந்தார். அந்த பகுதியில் யாருமே இல்லை. அந்த நேரத்தில் ஒரு விவசாயி அந்த பக்கமாக செல்ல விவசாயியை பார்த்து காப்பாற்று காப்பாற்று என்று கூறினார். விவசாயி தயங்குவதற்கு ஏனென்றால் மிகப்பெரிய மலை அது, அதிலிருந்து விழுவதால் இவன் இவன் உயிர் பாதிக்குமோ என்று கொஞ்சம் தயங்கினான். அதற்கு அவர், நான் இந்த நாட்டு ராஜா தான், கவலைப்படாதே, என்னை காப்பாற்று அப்படி அவ்வாறு கூச்சலிடுகிறார். அவன் அப்போதும் தாங்க உடனே அவர், நீ என்னை காப்பாற்றினால் இந்த நாடையே உனக்கு எழுதி உன்னை அரசனாக்கி விடுகிறேன், என் உயிரை மட்டும் காப்பாற்று என்று கூறுகிறார். விவசாயியும் அவனுடைய எல்லா முயற்சிகளையும் எடுத்து அவருக்கு கை கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலேற்றி அவரை காப்பாற்றி விடுகிறான். அரசனானவன், நீ நாளைக்கு அரசவைக்கு வா, நான் சொன்னபடி உனக்கு அந்த இந்த அரசை உன் பெயரில் எழுதி வைத்து விடுகிறேன், உனக்கு என் ராஜ்யத்தை கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு செல்கிறார். அரசன் நடந்தவை அனைத்தையும் அவருடைய மனைவி அரசி அரசியிடம் கூறுகிறார். அரசி வந்து, ஒரு விவசாயியிடம் போய் ராஜ்யம் கொடுத்தா என்ன ஆகும், எனவே ஒரு பாதி ராஜ்யத்தை கொடுங்கள் என்று சொல்கிறார். சரி, அப்படி ஆகட்டும் என்று நினைக்கிறான். அதே போல் மந்திரியிடம் போய் சொல்கிறார். மந்திரி என்ன சொல்கிறார் என்றால், அவன் பாதி ராஜ்யத்தை வைத்துக்கொண்டு என்ன செய்ய முடியும், ஒரு விவசாயி அவன், அதனால் ஒரு தெருவை வேணால் அவன் கொடுத்து விடலாம். குழம்பி போன ராஜா அரசவை கூட்டி எல்லாரையும் ஆலோசிக்கிறார். அப்போது அவர்கள் வேண்டுமென்றால் ஒரு வீடு ஒன்று வேண்டுமென்றால் கொடுத்து விடலாம் என்று முடிவெடுக்கிறார்கள். மறுநாள் சொன்னது போலவே விவசாயி அரசவைக்கு வருகிறான். அரசவைக்கு வந்த விவசாயியிடம் நடந்த அனைத்தையும் கூறுகிறார் ராஜா. அவ்வாறு கூறி கடைசியாக, ஒரு வீட்டை வேண்டுமானால் உங்களுக்கு எழுதி வைக்கிறேன் என்று சொல்கிறான். அப்போது அந்த விவசாயி, நான் உங்கள் நீங்கள் கொடுக்கும் வீட்டிற்கும் ஆசைப்படவில்லை, தெருவிற்கும் ஆசைப்படவில்லை, பாதி ராஜ்யத்துக்கும் ஆசைப்படவில்லை, இந்த அரசாங்கத்துக்கும் ஆசைப்படவில்லை. நான் ஒரு மனிதாபிமான முயற்சியில் உங்களை காப்பாற்றினேன், அவ்வளவுதான் என்று சொல்லிவிட்டு பதிலுக்கு நிற்காமல் அரசை விட்டு செல்கிறான். நன்றி, வணக்கம்.